சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் அமரன். ராஜ்கமல் பிலிம் சார்பாக கமல் இப்படத்தை தயாரித்திருக்க ஜி வி பிரகாஷ் இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். மேலும் சாய் பல்லவி இப்படத்தில் நாயகியாக நடித்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தான் இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. கமல்ஹாசன் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு படத்தில் நடிப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறைந்த ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்று படமாக இப்படம் உருவாக்க இருப்பதாக தகவல் வந்தது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலரும் சிவகார்த்திகேயன் ராணுவ வீரராக செட் ஆவாரா என்ற கேள்வியை தான் கேட்டனர். அந்த கேள்விகளுக்கெல்லாம் தன் கடினமான உழைப்பின் மூலம் பதிலடி கொடுத்தார் சிவகார்த்திகேயன். அமரன் திரைப்படத்தில் அப்படியே முகுந்த் வரதராஜனாகவே சிவகார்த்திகேயன் வாழ்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சிவகார்த்திகேயன் வேறொரு ஆளாக தன்னைத்தானே மெருகேற்றிக் கொண்டார். அமரன் படத்தின் வெற்றிக்கு பல காரணங்கள் இருக்கும் நிலையில் மிக முக்கியமான காரணமாக சிவகார்த்திகேயன் அசாத்திய நடிப்பு அமைந்தது. தற்போது சிவகார்த்திகேயன் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். சூர்யா மற்றும் சுதா கொங்கரா கூட்டணியில் தயாராக இருந்த திரைப்படம் தான் புறநானூறு. இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட வெளியாகியிருந்தது. அப்போது சூர்யாவுடன் இணைந்து இப்படத்தில் துல்கர் சல்மான், நஸ்ரியா ஆகியோரும் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு சூர்யா இப்படத்தில் இருந்து ஒரு சில காரணங்களால் விலகினார். எனவே சூர்யாவிற்கு பதிலாக சிவகார்த்திகேயன் இப்படத்தில் நடிக்க கமிட்டானார். மேலும் துல்கர் சல்மானுக்கு பதில் ரவி மோகனும் நஸ்ரியாவிற்கு பதில் ஸ்ரீலீலாவும் பராசக்தி படத்தில் கமிட்டானார்கள். இதை தவிர அதர்வா இப்படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கின்றார். இவ்வாறு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டிங்கில் உருவாக்கும் இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டு வருகிறது. பீரியட் படமாக தயாராகும் இப்படத்தில் ரவிமோகன் நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறாராம். முதல் முறையாக இப்படத்தின் மூலம் நெகட்டிவான ரோலில் நடிக்கின்றார் ரவிமோகன். மேலும் அதர்வாவின் ரோலும் வித்தியாசமாக இருக்குமாம். இந்நிலையில் இப்படத்தில் மேலும் ஒரு நடிகர் இணைந்திருக்கிறார். இயக்குனரும் நடிகருமான பாண்டியராஜனின் மகன் பிருத்விராஜன் பராசக்தி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து நடிக்கிறாராம். சிவகார்த்திகேயனுடன் கல்லூரியில் இணைந்து படிக்கும் மாணவராகவும் அவரின் நண்பராகவும் இப்படத்தில் பிருத்திவிராஜன் நடிப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு வெளியான ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் நடித்திருந்தார் பிருத்திவிராஜன். அப்படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரது பாராட்டையும் பெற்றார் பிருத்விராஜன். இதைத் தொடர்ந்து பராசக்தி திரைப்படத்திலும் தன் சிறப்பான நடிப்பை அவர் வெளிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் பராசக்தி திரைப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. அநேகமாக செப்டம்பர் மாதத்திற்குள் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இப்படம் வெளியாகும் வாய்ப்பும் அதிகம் என சொல்லப்படுகின்றது.
எப்படி அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்ததோ அதே போல பராசக்தி திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.